அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூரத்துல் பகராவின் ஏழு முதல் பன்னிரண்டு வசனங்களை வரை ஓதலாம் வாங்க. ஹதமல்லாஹு அலா குலூபிஹிம் வஅலா சம்இஹிம் வஅலா அப்சாரிஹிம் கிஷாவத்துன் வலஹும் அஸாபுன் அஸீம்.
அல்லாஹ் அவர்களின் இதயங்களிலும் அவர்களின் செவிப்புலன்களிலும் முத்திரை வைத்து விட்டான். இன்னும் அவர்களின் பார்வை மீது திரை இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு கடுமையான வேதனையும் உண்டு.
ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين.
இன்னும் மனிதர்களில் நாங்கள் அல்லாஹ்வின் மீதும் இறுதிநாள் மீதும் நம்பிக்கை கொள்கிறோம் என்று கூறுவோரும் இருக்கின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர்.
يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون.
இவ்வாறு கூறி அவர்கள் அல்லாஹ்வையும் நம்பிக்கை கொண்டோரையும் ஏமாற்ற நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையில் தம்மைத்தாமே ஏமாற்றிக் கொள்கிறார்களே தவிர வேறில்லை. எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்ளவில்லை.
في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون.
அவர்களுடைய இதயங்களில் ஒரு நோய் உள்ளது. அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கிவிட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லும் காரணத்தினால் அவர்களுக்கு துன்பந்தரும் வேதனையும் உண்டு.
وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون.
பூமியில் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் சீர்திருத்தம் செய்வோரே என்று அவர்கள் சொல்கிறார்கள்.
ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون.
அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள்தாம் குழப்பம் உண்டாக்குபவர்கள். ஆனால் அவர்கள் இதை உணரமாட்டார்கள்.